நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai. சொக்கநாதபுரத்தில் சம்பத் செட்டியார் நாட்டு பசுக்களை தனது வீட்டிலேயே வளர்த்து அவற்றின் சாணத்திலிருந்து முறைப்படி தயாரிப்பதே சிவம் திருநீர். அற்புதா செட்டிநாடு ஸ்நாக்ஸ் தயாரிப்பாளர் முத்துக்கருப்பி ஆச்சி அவர்களின் நேர்காணல்.
Chettinad tv நேயர்களுக்கு வணக்கம். என்னோடய பேர் முத்துக்கருப்பி. எங்கள் செட்டியார் பேர் சுப்பிரமணியன். இன்ஜினியர் சுப்புன்னு சொன்னால் உங்களை எல்லாருக்கும் தெரியும். அற்புதா ஸ்நாக்ஸுங்கிற பேரில் நாங்கள் இந்த ஸ்நாக்ஸு நிறுவனத்தை நடத்திக்கிட்டு வரோம். இது நாங்கள் பதினெட்டு வருஷமாக நடத்திக்கிட்டு வரோம்.
இதை தொழிலாக பண்ணணுங்கிற ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு ஆச்சி?
இங்கே வர்ற எங்களுக்கு நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எங்கள் செட்டியார் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் லைன் பண்ணுறதுனால அதுலேயும் அதில் அவங்க படித்த நண்பர்கள் வர்றப்ப வீட்டுக்கு வர்றப்ப நம்ம அந்த ஸ்நாக்ஸ் எடுத்து வைக்கிறோம். நம்மளோட பாரம்பரிய பழக்கப்படி செட்டியார் வீட்டில் எப்பயுமே இந்த பலகாரங்கள் வச்சுருக்கிறதுனால எடுத்து சாப்பிட கொடுத்ததை அவங்க விருப்பப்பட்டு எங்களுக்கு இது மாதிரி வேணும், தேவைன்னா நீங்கள் செஞ்சு தர முடியுமான்னு கேட்டாங்க. பதினெட்டு வருஷம் முன்னாடி இருக்கும். செஞ்சு கொடுத்தோன்னா அவங்க எங்களுக்கு நிறைய தேவைப்படுது, அதனால் நீங்கள் இது வியாபாரமாக பண்ணுங்கள், நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோன்னு சொல்லி ஆர்வம் பண்ண ஆர்வம் கொடுத்தாங்க. சரி, நாங்களும் நல்லா இருக்குமே நினச்சி பண்ணி கொடுத்தோம். அதேபடி அப்படியே எங்களுக்கு டெவலப் ஆயிடுச்சு.
நீங்கள் மட்டும்தான் பண்ணுறீங்களா வேறு?
ஆளுகளை வச்சு தான் பண்ணோம். ஆள்களை வச்சு தான் பண்ணோம்.
ஆச்சி, இந்த பலகாரங்கள் செய்கிற பக்குவத்தை யார்கிட்டேருந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்க?
எங்களோட அம் எங்கள் அம்மா, எங்கள் ஆயா, எங்கள் ஆயானா அம்மாவோட அம்மா, எங்கள் மாமியார், இவங்க எல்லோரும் வீட்டுக்கு தினப்படி பண்ணுறதுங்களை பார்த்து அதே பக்குவம் தான் இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
நீங்கள் முதன் முதல்ல என்ன பலகாரம் செஞ்சு கொடுத்தீங்க?
முத முதல்ல நாங்கள் கொடுத்தது சீப்பு சீடை. சீப்பு சீடை தான் அவங்களுக்கு சாப்பிட கொடுத்தோம். நம்மளோட பழக்கங்கிறதுனால மனோகுலம் சீப்பு சீடை தான் அவங்களுக்கு வந்திருக்காங்க, ஸ்பெஷலாக இருக்கும்னு செஞ்சு கொடுத்தோம். அதை பார்த்து சாப்பிட்டு தான் அது மாதிரி உங்களோட ஸ்பெஷல் ஐட்டம் எதுவோ அதெல்லாம் தாங்கன்னு கேட்டாங்க. உருண்டை சீடை கொடுத்தோம்.
கை முறுக்கு, கை சுத்தல் முறுக்கு கொடுத்தோம். அது போக தேங்குழல் நம்ம இதை வச்சோன்னா அவங்களுக்கு வந்து அது ரொம்ப பிடித்தமாக இருந்துச்சு. முறுக்கு நாங்கள் எல்லாருமே சாதாரணமாக செய்வோம், இருந்தாலும் உங்களோட முறுக்கு நீங்கள் சொல்கிற தேங்குழலுங்கிறது ரொம்ப சாஃப்டாக இருக்குது அப்படின்னு அது மாதிரி விருப்பப்பட்டோன்னே எங்களுக்கும் ஒரு ஆர்வம், எனக்கும் நிறைய சரி செய்வோம் நம்ம அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தோம்.
இதை பதினெட்டு வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. எந்த ஊரில் உங்களுக்கு கஸ்டமர் அதிகம் இருக்காங்க?
ஈரோடு, கோயம்புத்தூர், நம்ம செட்டிநாட்டில் உள்ள எல்லாருமே, இங்கே காரைக்குடி இந்த பக்கத்தில் இருக்கவங்க எல்லாரும், வெளிநாட்டில் இருக்கவங்க எனக்கு ஃபோன் பண்ணிடுவாங்க. நாங்கள் இத்தனாந்தேதி வர்றோம், திரும்ப இத்தனாந்தேதி ஊருக்கு போக போகிறோம், வெளிநாட்டுக்கு புறப்பட போகிறோம், அந்த டைமில் எங்களுக்கு இத்தனாந்தேதி வேணும்னு சொல்லிடுவாங்க. நாங்கள் அதுபடி செஞ்சு வைப்போம். கரெக்டாக அவங்க சொன்ன டயத்துக்கு வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் நாங்கள் இங்கேருந்து அந்த பஸ்ஸில் அனுப்பிச்சிருவோம். சென்னை கோயம்புத்தூராக இருந்தால் அந்த பஸ்ஸில் அனுப்பிச்சோம்னா அவங்க போய் காலையில் எடுத்துக்கிட்டுருவாங்க.
வெளிநாடுகள்லையும் கஸ்டமர் இருக்காங்களா?
ஆ வெளிநாட்டுக்கு இப்போ தான் இப்போது ரெண்டு மூணு வருஷமாக வெளிநாட்டுக்கும் நாங்கள் அனுப்புகிறோம்.
எந்தெந்த நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க?
துபாய் அனுப்பிச்சோம், யூஎஸ் அனுப்பிச்சோம்.
அவங்களாம் ரொம்ப ஹைஜீனிக்காக எதிர்பார்ப்பாங்களே, அதுக்கு என்ன செய்கிறீங்க?
நாங்கள் வந்து எப் எப்பயுமே நம்ம வீட்டுக்கு பண்ணுற மாதிரி செய்கிறதுனால எனக்கு அதுக்கு தனிப்பட்ட இதுவாக எடுத்துக்கணுங்கிறது தெரியல. நாங்கள் வீட்டுக்குள்ளே எந்த மாதிரி செய்வோமோ, வீட்டு நம்ம வீட்டில் உள்ள உறுப்பினர்களுக்கு எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் செய்கிறோம். ஒரு சின்ன ஒரு சோடாப்போ ப்ரிசர்வேட்டிவோ எதுவுமே நாங்கள் சேர்க்கறது கிடையாது, எதுவுமே சேர்க்கறது கிடையாது.
ஆச்சி, என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்க?
ஆயில் வந்து ரீஃபைண்ட் ஆயில், மகாராஜா ஆயில் தான் யூஸ் பண்ணுறோம் நாங்கள்.
உங்களுடைய ஸ்நாக்ஸில் வந்து இந்த காரல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இருக்குது நல்லா கண்டிப்பாக வாய்ப்பு.
இதை அதிகபட்சம் எத்தனை நாளைக்கு பயன்படுத்த முடியும்?
அவங்க அதிகபட்சம் பதினஞ்சு நாள் தான். எங்கிட்ட வாங்கிட்டு போகிற பொருள் ஸ்நாக்ஸ் ஐட்டம் பத்துலேருந்து பதினஞ்சு நாளைக்குள்ளே அவங்க யூஸ் பண்ணிடணும். அதுக்கு மேலே இருந்தால் நம்ம பொறுப்பு இல்லைங்கிறத சொல்லிடுவோம்.
ரொம்ப நாளாச்சுன்னா காரல் வரும் இல்லையா?
வரத்தான் செய்யும். தேங்காய் எண்ணெயில் பண்ணி கொடுத்தோம்னா ஒரு மாதம் கூட வச்சுக்கலாம். அது ஆனால் யூஎஸில் போய் இருக்கவங்கெல்லாம் மூணு மாதத்துக்கு மேலே கூட நாங்கள் அந்த ஃப்ரீசரில் வச்சு வச்சுக்கிறோன்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து ஒரு மாதம்தான், அதுக்கும் அதிகபட்சம் டைம் சொல்லி அனுப்புறது.
ஓ, இந்த ப்ரிசர்வேட்டிவ் சேர்க்காதனால தான் காரல் வருது இல்லையா?
ஆமாம், சேர்க்கறது கிடையாது நாங்கள்.
உங்கள் செட்டியார் ஒரு சக்ஸஸ்ஃபுல் சிவில் இன்ஜினியர், அவர் ஒரு பக்கம் ஏர்ன் பண்ணுறாரு.
நல்லா கண்டிப்பாக.
இந்த தொழில் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக எப்படி இருக்குது?
பொருளாதார ரீதியாக நினைக்கிற போது இது ஒரு தேவைக்காக நான் பண்ணலைங்கிறதுனால அதோட இது எனக்கு ரொம்ப தெரியல. இருந்தாலும் எனக்கு வந்து நான் என்னோடய இதுப்படி நான் பிள்ளைங்களுக்கு ஓரளவு என் நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு செஞ்சு கொடுப்பேன். ஒரு என்னோடய செலவு தாராளமாக வச்சுருப்பேன். எந்த நேரமும் கையில் ரூபாயை வச்சுருப்பேன். யாருக்கு வந்துனாலும் உதவுறதுக்கு தயாராக வச்சுக்கிற மாதிரி வச்சுருப்பேன்.
உங்கள் கூட எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க?
எங்கள் கூட வந்து ரெகுலராக ஒரு ஆறு பேர் இருக்காங்க. தீப தேவையும் போது தீபாவளியும் போது இல்லை இந்த முகூர்த்த நாளும் போது இன்னும் ஒரு நாலு பேர் எடுத்துக்குவோம்.
ரெகுலராக வேலை இருக்குமா இல்லை இது சீசன் பிஸ்னஸ் தானா?
ஆ ரெகுலராக இருக்கும் எங்களுக்கு. சீசன்னால் கொஞ்சம் அதிகமான வேலை இருக்கும்.
ஆமாம், ஆவணி மாதம் அந்த மாதிரினா அதிகமாக இருக்கும். அடுப்பில் இருக்கிறதுக்குன்னு நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் வச்சுருக்கோம். எப்படி எவ்வளோ பண்ணாலும் அவங்க ரெண்டு பேர் தான் செஞ்சாகணும். வேறு ஒரு ஆள் நாங்கள் பழக்கலை, பழக்கம் இல்லை, வர தேவையாக வச்சுக்கிறது இல்லை. அதுக்கு தகுந்த மாதிரியே நாங்கள் அந்த வேலையை கொடுத்துருவோம் அவங்க ரெண்டு பேருக்கு.
இந்த காலத்தில் லேபரை மெயின்டைன் பண்ணுறங்கிறது ஒரு பெரிய விஷயம். நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க?
ஆமாம், நான் எனக்கு ரொம்ப நாளாக இருக்காங்க. ம் ஒருத்தங்கெல்லாம் பதினெட்டு வருஷமாகவே இருக்காங்க அவங்க இருக்கவங்க. இன்னொருத்தங்க வந்து ஒரு பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு இந்த வ மெயினாக அடுப்பில் இருக்கவங்கன்னு. இன்னொரு அம்மா கொஞ்சம் காலம் ஆகிட்டாங்க, பதினெட்டு வருஷமாக இருந்தாங்க. ரெண்டு பேர் இருக்காங்க பதினெட்டு வருஷமாக இருந்தவங்க.
என்னென்ன வித்தியாசமான வெரைட்டி கொடுக்குறீங்க?
நாங்கள் செட்டிநாடு ஸ்நாக்ஸுங்கிற பேரில் இருக்கிறதுனால அந்த ஐட்டம் மட்டும்தான் பெரும்பகுதி பண்ணுறது. அதான் நாங்கள் இந்த லட்டு, பூந்தி அதெல்லாம் கூட நாங்கள் ரொம்ப தயார் பண்ணுறதில்ல. தீபாவளி சமயத்தில் மட்டும்தான் லட்டு, மிக்சர் பண்ணுவோம்
எக்ஸ்க்ளூசிவாக செட்டிநாட்டு பலகாரங்கள் மட்டும்தான் இல்லையா?
மட்டும்தான். மட்டும் ஸ்வீட்டில் எடுத்தோன்னா மாவுருண்டை, மனோகலம், இனிப்பு சீடை, அதிரசம், இது நாலு தான் ஸ்வீட் பண்ணுறோம். காரம் ஐட்டம்னா உப்பு, தேங்குழல், கைமுறுக்கு. கைமுறுக்குன்னா நாலு சுற்று, அஞ்சு சுற்று, ஏழு சுற்று, ஒம்பது சுற்று திருமணங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம். நம்ம நகரத்தார் திருமணங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்குறோம். சீர் கொடுக்குறவங்களுக்கு தேங்குழல் அதிரசம் மற்ற ஆளுங்க சீருக்கு கொடுக்குறோம், செஞ்சு கொடுக்குறோம். கை தேங்குழல், கைமுறுக்கு, பிரண்டை முறுக்கு, பட்டர் மகிழம்பு முறுக்கு.
பிரண்டை முறுக்குனா என்ன ஆச்சு?
பிரண்டையெல்லாம் எதுவும் சேர்க்கறதில்ல. பிரண்டையோட அச்சு, பிரண்டை மாதிரியே இருக்குது அச்சு தான். அந்த மாவு முறுக்கு மாவு, தேங்குள மாவுலேயே நாங்கள் அந்த பிரண்டை முறுக்கை செஞ்சிடுறது. சீப்பு சீடை, சீடை, இனி உருண்டை சீடைன்னு செய்கிறது. அதை நீளமாக உருட்டி செய்வோம், உருண்டையாக இல்லாமல் நீளமாக செய்கிறது. அது அது அதுக்கப்புறம் தட்டை, ரிப்பன் பக்கோடா.
உங்கள் ஸ்நாக்ஸ் அதிகம் சாப்பிட்டா வயிற்று கோளாறு ஏதாவது வருமா?
எதுவுமே அளவுக்கு மேலே போனால் பிரச்சனை வரதான் செய்யும். ஒரு அளவுக்கு கொஞ்சம் கூடுதலாக சாப்பிட்றதுக்காக எந்த விதமான இதுவும் இதால் ச வராது.
பொதுவாகவே எல்லா குழந்தைங்களுமே இப்போ வந்து இந்த பாக்கெட் ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு அடிக்ட் ஆகிட்டாங்க.
ம் ம்
உங்களுடைய இந்த ஸ்நாக்ஸால் வந்து அந்த கலாச்சாரம் மாறுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நிச்சயமாக இதோட இதுகளை சொல்லி கொடுத்தோம்னா பிள்ளைங்க இதை விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபாஸ்ட் ஃபுட்டு வந்து விருப்பங்கிறது ஒரு மோகமாக போச்சு எல்லாருக்கும். கொஞ்சம் அதுங்களே நல்லா புரிஞ்சுக்கிற பிள்ளைங்களா இருந்தாங்கன்னா இதால் நமக்கு ஒன்றும் தொந்தரவு பண்ணலை அப்படின்னு இதை ரெகுலராக எடுத்துக்குவாங்க. அதை அப்பப்போ வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ மாதத்தில் ஒரு நாளோ எடுத்துக்கிற மாதிரி பழகிக்க பழகிக்குவாங்க பிள்ளைங்க.
பொருளாதாரத்தில் பின்தங்கியிருக்க நம்மளுடைய நகரத்தார் ஆட்சிமார்கள் தொழில்னு செய்ய நினச்சா இதை செய்தால் ஒத்து வருமா?
கண்டிப்பாக உகந்தது. இன்றைக்கு காலகட்டத்தில் சாப்பிட்றது தான் முக்கியமாக நினைக்கிறாங்க எல்லாரும். அதோட நல்லதாக கிடச்சிதுன்னா அதுக்கு எவ்வளோ விலை கொடுக்கவும் தயாராக இருக்காங்க. நிச்சயமாக அதை பயன்படுத்தி பார்க்குற போது அவங்களுக்கு அது வயிற்றுக்கு ஒரு கெடுதலும் இல்லை, அடுத்தது நல்லா இருக்குங்கிறது அவங்க புரிஞ்சுக்கிட்டுருவாங்க. அதனால் நிச்சயமாக தேடி வருவாங்க, வாய்ப்பு நிறைய இருக்கும், அதனால் நிச்சயமாக தேடி வருவாங்க, வாய்ப்பு நிறைய இருக்கும், பண்ணலாம். ம்
முனைவோருக்கும் இது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமா தான் இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக.
சரி, அதுக்கப்புறம் நீங்கள் வேறு ஏதாவது சொல்ல?
நாங்கள் வந்து இது மட்டும் ஸ்நாக்ஸ் மட்டும் இல்லை, இப்போ எல்லோரும் வந்து கேட்குறதுனால ஊறுகாய், மாவு வகைகள், இடியப்ப மாவு, புட்டு மாவு, வேங்கரிசி மாவுன்னு நம்ம நகரத்தாருக்கே உள்ள ஒரு வேங்கரிசி மாவு நாங்கள் அந்த முறைப்படியே பண்ணி கொடுக்குறோம். மாவை சும்மா தண்ணியில் பிசைஞ்சிட்டு த சீனியை போட்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாம். எந்த வேருக்கு போனாலும் கொண்டு போகலாம்.
சத்து மாமாங்களே, சத்து மா
அந்த சத்து மாவு, ஆ சத்து மாவை தான் வேங்கரிசி மாவுன்னு சொல்கிறது.
சரி, ஆ
குருவை அரிசி நெல்லை நாங்கள் அப்படியே அந்த காலம் போலயே ஊற வச்சு பதப்படுத்தி அதை நாங்கள் வேக வச்சு அப் நெல்லை பொரித்து திரும்ப அரிசியாக்கி அரிசியை திரும்ப பொரித்து அரைச்சி கொடுக்குறோம்.
சரி
அது அப்போ உள்ளவங்கெல்லாம் வெளிநாட்டுக்கு தான் மெயினாக கொண்டு போவாங்க. பசி ரொம்ப ஆற்றும், அது பசி ஆற்றக்கூடிய விஷயம் அது. அதனால் அதுவும் நாங்கள் அந்த மாதிரி மாவு ஐட்டமும் ஒரு நாலஞ்சு ஐட்டம் நாங்கள் பண்ணுறோம். அப்புறம் வத்தல், கத்திரி வத்தல், அவரை வத்தல், மாங்காய் வத்தல், அந்த அரிசி மாவில் உள்ள வடகம் எல்லாம் வத்தல் பூரா நாங்கள் பண்ணுறோம்.
இந்த வத்தல் பூரா உங்கள்கிட்ட ஸ்நாக்ஸ் ஆர்டர் பண்ணணும்னா தேவைக்கு எத்தனை நாளைக்கு முன்னாடி ஆர்டர் கொடுக்கணும்?
ஆமாம், எங்களுக்கு கொஞ்சம் ஒரு நாள் முன்னாடி சொன்னால் போதும். ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடி சொன்னால் போதும். நிறைய ஆயிரக்கணக்கு வேணும், ரெண்டாயிரம் வேணும்னா கொஞ்சம் ரெண்டு மூ ஒரு வாரம் முன்னாடி சொன்னாங்கன்னா நாங்கள் அடுத்த ஆர்டரை எடுத்துக்காமல் அவங்களுக்கு செஞ்சு கொடுப்போம். எங்களோட இது என்னென்னா, எந்த ஆர்டருனாலும் இப்போ இன்றைக்கி தேவை, நாளான்னைக்கு தேவைன்னா இன்றைக்கி தான் நாங்கள் செய்வோம். ஏழாந்தேதி தேவைன்னா நாங்கள் நாலு அஞ்சு தான் பண்ணுவோம். எவ்வளோ எத்தனை ஆர்டராக இருந்தாலும் அந்த எல்லாருக்குமே அந்த நாலு அஞ்சு தான் பண்ணுவோம். டே நைட்டு கூட பண்ணுவோம். அந்த அந்த தேதியில் தான் பண்ணி புதுசாக தான் கொடுக்குறதுக்கு பார்ப்போம்.
செட்டிநாடு நேயர்கள் சார்பாக நன்றி, வணக்கம்.
செட்டிநாடு நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.